லோகேஷ் கனகராஜ் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பற்றியும் பேசியிருந்தார். அதாவது தலைவரோட அந்த ஐகானிக் எலமெண்ட்ஸை அவரோட சமீபத்திய படங்களில் பார்க்க முடியாமல் இருந்தது. அதை மீட்டெடுத்தவர் அப்படின்னா கார்த்திக் சுப்புராஜ் தான். பேட்டா படத்தில் வந்து ரொம்பவே சிறப்பாக தலைவரை வந்து காமிச்சிருப்பார். கூலி படத்துலையும் நானும் அதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு. அதை ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சுது. தலைவரோட ரசிகர்களுக்கு இதை விட வேறு என்ன வேணும்? தலைவரை வந்து எப்போதுமே ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் தலைவரோட ரசிகர்களுக்கு. ஆனால் தலைவரோட ரசிகர், தலைவரோட ஃபேன்பாய் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜை நம்ம வந்து சும்மா சொல்லலை. அவர் வந்து உண்மையிலேயே வெறித்தனம் காட்டியிருக்காரு. தலைவர் வந்து காலா கபாலி அப்படின்னு நடித்த பிறகு ஓ இப்படி தான் இனி நடிப்பாரோ அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவரை மீண்டும் வந்து ஒரு இளமை துள்ளலான ஒரு ஒரு சூப்பரான கேரக்டருக்கு கொண்டு வந்தவர் நம்ம கார்த்திக் சுப்புராஜ். தலைவருக்கு என்ன மாஸ் கொடுக்கணுமோ அதை வந்து பக்காவாக கொடுத்து பேட்டை அப்படின்னு ரசிகர்களை பயங்கரமாக துள்ளி குதிக்க வைக்கும் ஒரு படத்தையும் கொடுத்தாரு. ஸோ அதை தான் இப்போ லோகேஷும் குறிப்பிடுறாரு.